அது ஏன் கல்லுங்கிற? கல்லுன்னு சொல்றவன் கொஞ்சம் தள்ளி நில்லு. நான் சொல்றேன், அது பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகை சாறு. அதுதான் இனி வருங்காலங்களே அதற்கு பேரு. அதனால நாம என்ன சொல்றோம்? பனை அதையே நினை, பெற்ற தாயென நினைத்து கட்டி அணை, அதுவே தாய் நிலத்தின் வளத்தை காக்க துணை. இதை நீ புரிஞ்சுக்கணும். பனை மரங்கள் அடர்ந்திருந்த காட்டில் வளத்திற்கு ஒரு பஞ்சம் இல்லை. எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாத பதர்களிடத்திலே நீ அதிகாரத்தை கொடுத்துட்ட. கல் மது என்று போராடுகிறவர் யார்? சாராய ஆலை முதலாளிகளின் கைக்கூலிகள், பெரும் முதலாளிகள். யாராவது இந்த டாஸ்மாக்கு அதுல விற்கிற பீர், பிராண்டி, ரம்மு, ஜின்னு, ஒயின் இதை எதிர்த்து போராடி இதை பார்த்ததுண்டா? கல்லை மதுவென்று தடை செய்தவர்கள் யார்? சாராய ஆலை அதிபர்கள். புரட்சி என்பது என் உடன் பிறந்தார்களே ஒரு தலைகீழ் மாற்றம். மாற்றம் என்பது மானுட தத்துவம், மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். உலகெங்கிலும் வரலாற்றின் சக்கரங்கள் சுழன்று கொண்டே இருக்கிறது. மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பது மேலே செல்லும். அதிகாரத்தில் இருப்பவன் ஒரு நாள் வீதிக்கு வருவான். வீதியில் நின்று போராடி கொண்டு இருப்பவன் ஒரு நாள் அந்த அதிகாரத்திற்கு வருவான். அவர்களுக்கு கல்லை தடுப்பதல்ல பிரச்சனை. சீமான் மக்களிடத்திலே போய் சேருகிறான். சீமானை வளர விட்டுறக்கூடாது. மாட்டோட பேசிக் கொண்டிருக்கிறான்ங்கிறாங்க. அதுக்கு அறிவு இருக்கு, அதோட பேசிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி அறிவு கெட்ட பதர்களோட பேசி என்ன பண்ண? ஏ பைத்தியக்கார பதர்களா, உங்க பகுத்தறிவிலேயே என்ன சொல்றது, எச்சைக்காரி துப்ப. ஆடும் மாடும் இல்லாத அதனுடைய கழிவும் சிறு நீரும் இல்லாது எப்படா மண் வளப்படும்? வளமான மண் எப்படா உருவாகும்? இலை தழை கழிவுகள், ஆடு மாடுகளின் கழிவுகள் இல்லாத எப்படா பூமி வளமான மண்ணா மாறும்? பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் எப்படி உருவாகும்? அந்த நுண்ணுயிர்களின் திரட்சி தான், கூட்டுதான் மண்ணின் வளம் என்பதை அறியாதவன்ட்ட போய் பேசி என்னடா பைத்தியக்கார பைத்தியக்கார பை.
நீ பாராடே, நான் வந்த பிறகு குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி, முல்லை அங்காடின்னு வச்சு அரசு பணியாக்கி நான் இந்த நாட்டை தலை சிறந்த நாடா மாத்தல. நீ பாட்டே இரு. அதுல கருப்பட்டி விற்பேன். கருப்பட்டி ரோட்ல போகும்போது வெக்கம் இல்லாம கருப்பட்டி காஃபி கிடைக்கும் எழுதி வைக்கிறான். அங்க போய் வண்டி நிக்குது, மயத்துக்கா நிக்குது. அங்க போய் கருப்பட்டி காப்பியா? ஆனா கருப்பட்டி வந்துடப்படாது, ஏன் பணம் ஏறிடப்படாது, அது குலத்தொழில். ஏண்டா ஆடு மாடு மேய்த்தல் குலத்தொழில், நாங்க மீன் பிடிக்கிறது குலத்தொழில், வேளாண்மை செய்வது குலத்தொழில், பனை ஏறுவது குலத்தொழில். இப்ப உட்கார்ந்து பேசிக்க உனக்கு என்ன தொழில்? இப்படியே பேசியிருக்கடா பரதேசி நாய, உனக்கு என்ன தொழில்? தண்டச்சோறு, சோறு சொல்லாது, சோறை ஏன் திட்டுறதுக்கு பயன்படுத்துற? தண்ட சாதம்னு சொல்லு, தண்ட ரைஸ்ரா, தண்ட ரைஸ் அப்படி ஒண்ணு பேசி விட்டுருவோம், தண்ட ரைஸ். கொடுமை. எங்க பொருளாதாரம்? எனக்கு என் தம்பிகள் அமெரிக்கால இருந்து மற்ற நாடுகள்ல இருந்து அனுப்புறது, அண்ணன் நம்ம கருப்பட்டிக்கு ரொம்ப இதா இருக்கு. ஆனா நம்மளுடைய கருப்பட்டி இருக்கு பாருங்க, இந்த இப்படி கிண்ணத்துல காய்ச்சுற வட்டு மாதிரி பெருசா கருப்பட்டி வட்டு, அதான் அவன் விரும்பல. இவ்வளவு பெருசா தூக்கிட்டு போறதுக்கு அவன் விரும்பல. என்னடா தம்பி செய்யலாம்னு எனக்கு படம் போட்டு வரைஞ்சு அனுப்புறேன். அண்ணன் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பாருங்கண்ணே எப்படின்னு அந்த கியூப், இந்த விடுதியில போனீங்கன்னா இந்த சீனியை வந்து சதுரமா வெட்டி அப்படி எடுத்து போட்டுக்கலாம். அவன் போட்டு குடிச்சுக்கிடுவான் அந்த சர்க்கரை இல்லாத இந்த தேநீர் குடிக்கும் போது. அது மாதிரி சின்ன சின்னதா, டேய் நம்ம வெள்ளக்கட்டி மாதிரின்னு சொல்றான், அது மாதிரி சின்ன சின்னதா. அதுதான் நம்ம ஆளுங்க அழகழகு வடிவத்துல பண்ணிடுவோம்டா. அழகழகா வடிவத்துல பண்ணி, டே நீ நான் சொல்றத நீ உனக்கு நக்கலா இருக்க, எல்லாமே உனக்கு கேலியா தான் இருக்க. நான் இந்த இடத்துல வந்து நின்னு இவ்வளவு பேரையும் பயங்காட்டிட்டு இருப்பேன் நீ நினைச்சா? நீ என்னை எதிர்த்து போராடுற அளவுக்கு வந்துருச்சாடா அந்த கட்சிகள் எல்லாம். என்னை எதிர்த்து போராட ஏ கல்லூரி கல்லூரியா பேசிக்கிட்டு இருந்தேன். அங்க மாணவர்கள்லாம் எழுச்சி விடுறான், அவன்கிட்ட கேள்வி கேட்கிறான், அறிவுபூர்வமா கேள்வி கேட்கிறான், இவனும் பதில் சொல்றான். இவன் ஒரு மாதிரி தயாராகிறான்னா எந்த கல்லூரியிலும் சீமான கூப்பிடாதேன்னு போட்டான். உனக்கு புரியுதா? பயந்து நடுங்குவான், ஆனா வெளிக்காட்டிக்கிற மாட்டான். அது மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்? உள்ள ஈரக்குலை நடுங்கிக்கிட்டு இருக்கும், மேல கோட் சுட்டப்பட்டுருவான். இப்படி ஒரு கொடுமை. 4.5 லட்சம் ஓட்டு 1.1, அப்புறம் 17.5 லட்சம், அப்புறம் 30 லட்சம், அப்புறம் 36,50,000. இது 66 லட்சம் ஆகும், 1,26,00,000 ஆகும். இந்த அரசியல் நாங்கள் முன்வைக்கிற அரசியல் காலத்தின் அரசியல், நிலத்தின் அரசியல், என் மக்களின் தேவையான அரசியல்.